வணக்கம் மக்களே. அன்னக்கிளி உன்னை தேடுதே அப்படின்னு ஒரு பாட்டை கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, இதுலதான் இளையராஜா அறிமுகமானாரு. அதுல ஆரம்பிச்சவரு இப்ப வரைக்கும் நேற்று இல்லை நாளை இல்லை எப்பவும் நான் ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா வந்து பல்வேறு பாடல்களை சிறப்பா பயணிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல உள்வரிகள், அதாவது கவிஞர் வைரமுத்து தெரியும் எல்லாருக்கும். அவர் பல பாடல்கள் அவருக்கு எழுதி கொடுத்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் சமீபத்துல என்னப்பா பிரச்சனை, ரெண்டு பேரும் ஒரு ஊருக்காரங்க, பல மதுரை மாவட்டம், இப்ப இருக்க தேனி மாவட்டத்துலதான் ரெண்டு பேருமே பிறந்து ரெண்டு பேரும் ஒரே காலகட்டத்துல வந்தவங்க. ரெண்டு பேரும் வந்து நல்லா சிறப்பா மக்களுக்கு ரசிக்கும்படியா பல பாடல்களை கொடுத்துருக்காங்க. இதுல வைரமுத்துக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி தெரியலப்பா. இப்ப என்ன பண்றாரு, பாடல்களுக்கு இசையமைத்தால் அவருக்கு அது உரிமையாகுமான்னு என்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. இவர் கங்கை அமரன் அந்த பக்கம் இருந்துட்டு வைரமுத்து அப்படின்னு அவர் என்னமோ மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப ஒரு சினிமா படத்துல அப்படின்னு ஒரு ஃபைட்டர் சண்டை போடுறாருன்னு வைங்க, அந்த சண்டை பயிற்சிக்கு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஸ்டன் மாஸ்டர் அதுக்கு அந்த இதை எடுத்துக்கிடுவாரு. அதே மாதிரி எடிட்டிங் யாரு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த படத்தை கோர்வையா இருக்கிறவருக்கு அதுக்கு சிறப்பா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதே மாதிரி கேமராமேன், இந்த பாடலை நான் எடுக்கலைன்னா இதை எப்படி சிறப்பா நடக்கணும்னு ஒளிப்பதிவாளர் வந்து அதுக்கு வந்து காப்பிரைட் பதிய முடியுமா? அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பாடல் அப்படின்னா இசை வந்து அதுக்கு மூலதனம். அந்த இசையை வந்து அவர் ஒரு எப்பயுமே வந்து இசையை மையமா வச்சுதான் பாடல் வரிகள் இருக்கும். அதனால யாரு இசையமைப்பாளரோ அவருக்கு அந்த புகழை சேருது. இது வந்து காலங்காலமா தமிழ் சினிமால உள்ள தமிழ் சினிமா இல்ல, சினிமாலே வந்து இதுதான். ஏன்னா வெளிநாடுகள்ல எல்லாம் பாட்டெல்லாம் கிடையாது, அது உங்களுக்கு தெரியும்ல. நான் ஏன் இந்த டீயை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷ் படத்தெல்லாம் பாத்தீங்கன்னா, நான் இந்த சாப்பிடிய ஏன் நீங்க வந்து ஏன் நீங்க அப்படின்னு சொல்லி சம்மந்தம் இல்லாத வரிகளா இருக்கும். ஆனா தமிழ் படங்கள், தெலுங்கு இந்த மாதிரி வந்து தென்னகத்து படங்கள்ல நல்ல அருமையான வந்து பாடல்களை வந்து வரியமைச்சிருப்பாங்க. அந்த வரிகளுக்கு உயிரோட்டம் கொடுக்கறது இசை. அதனால வந்து இளையராஜா வந்து கொஞ்சம் அதிகமா அவரும் நிறைய இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா தன்னை மிகைப்படுத்தி பேசிக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப வைரமுத்து வந்து அவர் என்ன சொல்றாரு, நாங்க அப்படின்னு சொல்லி இப்படியே ஒரு பிரச்சனை ஓடி, எங்களுக்கு என்னதாப்பா பிரச்சனை, மனுஷன் 1000 பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கோம். வெயில் அடிக்கிற அடியில பூரா பாத்தீங்கன்னா எங்கிட்டாவது குளம் கொட்டா இருந்துச்சுன்னா போய் தம்பி உள்ள குதிக்கலாம்னு இருக்கப்ப உங்களுக்குள்ள இந்த சோசியல் மீடியா திறந்தோம்னா நீங்க தான் வர்றீங்க. இப்ப என்னன்னா ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட 60-70 வயசு ஆச்சு, பேரம்பேத்தி எடுத்து முடிச்சு வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிட்டீங்க. அடுத்து வர்ற இளைஞர்களுக்கு நல்ல வழியை சொல்லுங்க. அதை விட்டு விட்டு போட்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இது என்ன அர்த்தம்? இவர் வந்து திமுக பின்னணியில இருக்காரு வைரமுத்து, இவர் வந்து பிஜேபி பின்னணியில இருக்காரு இளையராஜான்னு சொல்லி இப்படி ஒரு ரெண்டு கூட்டம் வந்து பிரிச்சு விட்டு அவங்கள வந்து ஒரு மாதிரியா போய்கிட்டு இருக்குது. இப்ப இருக்க நிலைமையில இது தேவையாங்க? அடுத்த கட்டத்துக்கு போவோம், ரெண்டு பேரும் சுமூகமா இருந்து தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போங்க. நல்ல கலைஞர்கள் நீங்களாம், சண்டை போட்டு இருந்தா நல்லா இருக்குமா? நீங்களாம் ஒன்னாங்க, நல்ல கலை ரசனை உள்ள படைப்புகளை கொடுங்க. நன்றி, வணக்கங்க.